எனக்கு பல ரூபம் இருக்கு. பக்தர்கள் என்னை எந்த ரூபத்துல வணங்குறாங்களோ நான் அந்த ரூபத்துல காட்சி கொடுப்பேன். ஆனா என்னோட உண்மையான ரூபம் பிரகாசமான ஜோதி ரூபம்.
எனக்கு பூஜை இன்னும் முடியலையா? சரி, சீக்கிரம் முடிச்சிட்டு வாங்க.
பகவான் பக்தர்களுக்கு ஒரு சேவகன். பக்தியோட கடவுளை எல்லாரும் ஆராதிப்பாங்க. கோடான கோடி மனிதர்களை அதீத பக்தி இருக்கிறவங்களை மட்டும்தான் பரபிரம்மனுடைய ஞானம் கிடைக்கும். அது ஈஸ்வரனுடைய வரப்பிரசாதம். அதுதான் முக்தி, வாழ்க்கையோட முக்திக்கான பாதை.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
தினமும் நீங்க போதனையை கேட்கறதுக்காக இங்க வர சொல்றீங்க. அந்த பரமாத்மாவோட மகிமை, உங்களோட ஞான பலத்தால நான் இங்க வந்திருக்கேன். நீங்க இன்னைக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்க. அதே வார்த்தைகளை இன்னைக்கு என்னோட சாமி வாயாலே கேட்டேன். கோடிக்கணக்கான பேர்ல சில பேருக்கு மட்டும்தான் அந்த ஞானம் கிடைக்கும்னு சொன்னீங்கல்ல, நான் அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். அந்த முழு ஞானத்தையும் அடைய இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
சப்தபதியில இருக்கிற மாதிரி முதல்ல நீங்க ஒரு வாரம் வந்தீங்கன்னா அறிமுகத்துக்கான கோர்ஸ் முடிஞ்சிரும்.
ஒரு வாரமா? ஒரு வாரம் ஞானத்தை எனக்கு ஒரே நாள்ல சொல்றீங்களா?
எல்லாத்தையும் ஒரே நாள்ல சொல்லிட்டா உங்களுக்கு புரியாம போகலாம்.
எனக்கு புரியலன்னா உங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். தயவு செஞ்சு எல்லாத்தையும் சொல்லுங்க, இப்பவே சொல்லுங்க.
உங்க அவசரம் எனக்கு புரியுது. ஆனா மொத்த கடலையும் ஒரே வாளியில நம்மளால அள்ள முடியாது இல்லையா? சரி, நான் இப்ப வந்துடுறேன், இங்கே இருங்க.
சிவோகம் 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 சிவோகம்.
பரமாத்மா அறிமுகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம யாருன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உண்மையில நாம யாரு, எங்கிருந்து வந்திருக்கோம், எதுக்காக வந்திருக்கோம், திரும்ப எங்க போகணும்? நாம எல்லாரும் ஆன்மாக்கள். உயிரோட இருக்க ஒவ்வொரு மனுஷனும் ரெண்டு புள்ளிகளுக்கு நடுவுல நடு நெத்தியில ஒருங்கிணைந்த பகுதியில ஒரு அதீத சக்தி ஜோதி பொட்டு வடிவத்துல இருக்கும். அதுதான் ஆத்மா, நம்ம சரீரத்தை நடத்துற சக்தி. சாதாரண பாஷையில அதை உயிர்னு சொல்றோம். நம்ம கண்ணுக்கு தெரியாத ஆத்மால மனசு, புத்தி, கலாச்சாரம் அப்படிங்கிற மூணு சூட்சும சக்தி இருக்கு. ஆத்மா ஆலோசிக்கிற சக்திய மனசுன்னும், மனசார முடிவெடுக்கிற சக்திய புத்தின்னும், ஆத்மா இந்த உடல் மூலமா செய்யற கர்மங்களை பாவ புண்ணியங்களா கலாச்சார ரூபத்துல அது பதிவாயிட்டு இருக்கும். இந்த கலாச்சாரங்களை மட்டும்தான் ஆத்மா தான் கூட வழி நடத்திட்டு போகும்.
உண்மையா இந்த ஆத்மா எங்கிருந்து வந்துச்சு? சூரியன், சந்திரன், நட்சத்திர மண்டலங்களை தாண்டி, ஆயிரக்கணக்கான முழு நிலவை தாண்டி, நமக்கு தெரிஞ்ச மண்டலங்கள் எல்லாத்தையும் தாண்டி போனா அபார சக்தியோட வண்ணமயமா ஜொலிச்சிட்டு இருக்கிற லோகம்தான் பரந்தாமன். இதுதான் நம்ம ஆத்மாக்களோட வாசஸ்தலம். கூடவே ஆத்மாக்களோட தந்தையான பரமாத்மாவோட நிரந்தர இடம். அப்புறம் இந்த பொட்டு ரூபம் உலகத்துல நிறைய ரூபமா இருந்தாலும் நம்ம தந்தை பரமாத்மா மகாஜோதி ரூபத்துல தான் காட்சி அளிப்பாரு. தனக்குள்ள சர்வ திவ்ய சக்திகள், திவ்ய குணங்களையும் நம்ம ஆத்மாக்களுக்கு வழங்கிட்டு இருப்பாரு. பகவானுக்கு ஜென்மம் இல்ல, பிறப்பு இறப்புன்னு எதுவும் இருக்காது. உணர்வற்ற, அதாவது எந்த சுக துக்கமும் அவருக்கு இருக்காது. அழிவில்லாதவர், அதாவது அழிஞ்சு போற தேகம் அவருக்கு இருக்காது. பிரகாசமானவர், ஜோதி பொட்டு உருவத்தில் அவர் இருப்பாரு. தேகங்கள் இருக்கிற இடத்துல தேவர்களா இருக்கலாம், தர்ம ஆத்மாக்களா இருக்கலாம், மகா ஆத்மாவாவும் இருக்கலாம். ஆனா பரமாத்மா ஆக முடியாது. ஒருத்தர் தான் பரமாத்மா, அவர் தான் சர்வமும். சர்வசக்தி வாய்ந்தவர். சர்வ ஆத்மாவுக்கும் சர்வமா இருந்து எல்லா பலன்களையும் வழங்கிட்டு இருக்காரு. அவரோட நாமம் சதாசிவம். அந்த பரமாத்மா நம்ம எல்லாருக்கும் தந்தை. அன்போட சிவபாபான்னு சொல்லுவோம். அந்த பரமாத்மா நமக்கு கொடுத்த திவ்ய ஞானம் இது. எப்பெல்லாம் அதர்மம் அதிகரிக்குதோ பரமாத்மா இந்த பூமியில அவதரிச்சு ஞான போதனை மூலமா புனித ஆத்மாக்களை காவலர்களா உருவாக்குவாரு. இது அவரோட கடமை.
யாருங்க அந்த குரு? அந்த ரூம்ல கூட இவரோட பெரிய படம் இருந்துச்சு. சிவோகம் சிவோகம் கூட எனக்கு கேட்டுச்சு.
என்னன்னு கேட்டுச்சு? கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
சிவராத்திரி அன்னைக்கு நான் சிவ ஆலயத்துல இருந்தப்ப எதிரில இருந்து ஒரு ஒளி வந்து என்னை தாக்குச்சு. சிவோகம் சிவோகம் சிவோகம், நான் வந்துட்டேன்ற ஒரு வார்த்தை கேட்டுச்சு. அப்புறம் அதே மாதிரி அதே வார்த்தை அந்த அறையில இருந்து எனக்கு கேட்டுச்சு.
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி. சாஷாத் அந்த கடவுளே உங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. அவரு யாரு, அந்த வார்த்தையில இருக்கிற ரகசியம் என்னன்னு இப்பவே நான் உங்களுக்கு சொல்றேன். ஒற்றுமையா இருந்த பாரத தேசம் சிந்த் ஹைதராபாத் பகுதி.
யாருங்க இந்த குரு? ரூம்ல கூட இவரோட பெரிய போட்டோ இருந்துச்சு.
அவர் யாரு, அவர் வார்த்தையில இருந்த ரகசியம் என்னன்னு இப்பவே நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
அவரோட பேரு தாதா லேக்கராஜ். தாதா எல்லா நல்ல குணங்களும் நிறைஞ்ச ஒரு சாதாரண மனுஷன். அவர் பிறப்பால சாதாரண மனுஷனா இருந்தாலும் எவ்வளவோ நல்ல குணங்கள் இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறுல ஒன்றிணைந்த பாரத நாட்டுல சிந்த் ஹைதராபாத்ல பிறந்தவர். சின்ன வயசுல இருந்தே ஸ்ரீமன் நாராயணரோட பக்தர். என்ன அவசர வேலை இருந்தாலும், குடும்ப வேலைகள் இருந்தாலும் நித்திய பூஜைகளுக்கு அப்புறம்தான் அவரோட வேலைகள் ஆரம்பிக்கும். அவருக்கு பகவத்கீதைகள் மேல முழுமையான நம்பிக்கை. ரயில் பயண நேரத்துல கூட பகவத்கீதையை தான் படிச்சிட்டு இருப்பாரு. பெண்கள் மேல அவர் மனசுல ஒரு தூய்மையான எண்ணம் இருந்தது. பெண்கள் சக்தியோட ஸ்வரூபங்கிறதால பெண்களை கௌரவிக்கணும், அவங்களுக்கு உரிமை கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. புது மணப்பெண்களுக்கு அவங்க வாழ்க்கையில பக்தி எப்பவும் நிறைஞ்சிருக்கணுங்கிற எண்ணத்தோட ஒரு பகவத்கீதையும் வெள்ளியாலான சின்ன மந்திரத்தை அவங்களுக்கு பரிசளிப்பாரு. கல்யாண நேரத்துல கூட குருக்களை வணங்கி ஒரு பிரசங்கத்தை ஏற்பாடு பண்ணுவாரு. அந்த திருமண பெண் அற்புதமான பிரசங்கத்தை கேட்பாங்க. தர்மம் சார்ந்த விஷயங்கள்ல அவருக்கு ஆர்வம் ரொம்ப அதிகம். தீர்த்த யாத்திரைகள்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வீட்ல சாது சன்னியாசிகளுக்கு அடிக்கடி அழைப்பு கொடுத்து சற்சங்கத்தை ஏற்பாடு பண்ணுவாரு. அதுக்காக எத்தனையோ ஆயிரங்களை செலவு பண்ணுவாரு. குருக்களுக்கு அதிக முக்கியத்துவமும் குருக்கள் மேல அதிக விசுவாசமும் கொண்டவர். சாதாரண கோதுமை வியாபாரியில இருந்து சொந்தமா உழைச்சி முன்னேறி வைர வியாபாரி ஆனாரு. பார்த்ததுமே எந்த வைரத்துக்கு எவ்வளவு மதிப்புன்னு துல்லியமா சொல்லக்கூடிய ஒரு புத்திசாலித்தனம். பணத்துக்கு முன்னாடி அவரு சம்பாதிச்சது விசுவாசத்தை தான். அவரு தனித்துவமான நிறைய நகைகளை தயாரிச்சு மகாராஜாக்களுக்கு கொடுத்த வியாபாரி மட்டும் இல்ல, தானம் தர்மம் மூலமா ஏழைகளுக்கு நன்மைய செஞ்ச ஒரு புண்ணிய ஆத்மா. பணத்தால பணக்காரனாதான் ஆக முடியும், தானம் கொடுத்தாதான் புண்ணியம் செஞ்சவனாக முடியும்னு முழுசா நம்பி அதன்படி வாழ்ந்த ஒரு மனுஷன் அவரு. சாதாரண மனுஷங்களை பத்தி சொன்னா அது கதையாகும். ஆனா இந்த கதையில பரமாத்மாவோட பாதம் இருக்கிறதால இது சரித்திரமாயிடுச்சு. இப்படி எல்லார் மாதிரியும் சாதாரணமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்த தாதா லேக்கராஜோட வாழ்க்கை எதிர்பாராம அவருக்கு ஒரு பெரிய திருப்பத்தை உண்டாக்குச்சு. அதுக்கு காரணம் யாரு? சாஷாத் அந்த பகவான். இப்ப அந்த அற்புதமான சரித்திரத்துக்குள்ள போகலாம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம். தாதா லேக்கராஜோட வயசு அறுபது. சரியா அந்த வயசுலதான் அவருக்கு புனித உணர்வுகள் வர ஆரம்பிச்சது.
முதல் தடவையா தான் தினமும் பூஜிக்கிற சத்ருபுஜன் விஷ்ணுமூர்த்தியோட ஒரு உணர்வு, அது மட்டும் இல்லாம ஜோதி சிவ பரமாத்மாவோட உணர்வு அவருக்கு கிடைச்சது. சில நாட்களுக்கு அப்புறம் கலியுகத்தோட பேரழிவு, அதுக்கப்புறம் வரப்போற ஒரு புது உலகம் அவருக்கு உணரப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் செய்யறது யாரு? எதுக்கு இதெல்லாம் காட்சி அளிக்குது? இதுக்கான அர்த்தம் என்ன? நம்மள என்ன செய்ய சொல்லி சொல்றாங்க அப்படின்னு யோசிச்சு நடு கூடத்துல தான் வீட்ல நடந்துட்டு இருந்த சர்சாங்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்த தாதா லேக்கராஜ் திடீர்னு சர்சாங்கத்துல இருந்து எந்திரிச்சு தன்னோட அறைக்கு போனாரு. என்ன நடக்குதுன்னு அவங்க மருமக போய் பார்த்தப்ப தியானத்துல உட்கார்ந்துட்டு இருந்த தாதா லேக்கராஜோட வாயில இருந்து ஒரு புதுவித வார்த்தைகளை அவர் உச்சரிச்சிட்டு இருந்தாரு.
நிஜானந்த ஸ்வரூபம் சிவோகம் சிவோகம். ஞானஸ்வரூபம் சிவோகம் சிவோகம். பிரகாசஸ்வரூபம் சிவோகம் சிவோகம்.
இப்படி உடலற்ற பரமாத்மாவான சிவன் தாதா லேக்கராஜோட உடம்புக்குள்ள வந்தாரு. எல்லாருக்கும் ஞானத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக சுயமா அந்த பரமாத்மா சிவனே இந்த பூமி மேல அவதரிச்சாரு. தாதா லேக்கராஜுக்கு பிரஜாபித பிரம்மான்னு அவருக்கு ஒரு பேரை சூட்டி பிரஜாபித பிரம்ம ஈஸ்வரின்னு விஸ்வ வித்யாலயான்னு ஆரம்பிச்சாங்க. அவங்க உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான சேவை மையத்துல அந்த சிவ பரமாத்மாவோட திவ்ய மையத்துல தூய்மையா வாழற வழிய லட்சக்கணக்கான மக்களுக்கு போதிச்சுட்டு வராங்க.
ஆஜ் பாத்ரதன் அப்பனே சியனுமார்கே பர்வதம் प्यारे बच्चों को देखने।
இந்த உலகத்துக்கு சிவபெருமான் வந்தாரா? ஞானம் சொன்னாரா? எவ்வளவு அற்புதமான விஷயம். இதுதான் பரபிரம்ம ஞானம்னு நினைக்கிறேன். தினமும் ஞான போதனை எத்தனை மணிக்கு குடிப்பீங்க?
காலையில ஆறுல இருந்து எட்டு மணி வரைக்கும், திரும்பவும் சாயங்காலம் ஆறு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும்.